கருப்பசாமி என்பது தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் பொதுவாக வணங்கப்படும் தெய்வமாகும். கருப்பசாமி காவல் கடவுளாக அறியப்படுகிறார். கிராமங்களை பாதுகாக்கும் கடவுள் என்றும் கருதப்படுகிறார். அவரின் வண்ணமும் தோற்றமும் கருமையாக இருப்பதால் அவருக்கு கருப்பசாமி என பெயரிடப்பட்டுள்ளது. கருப்பசாமி வணக்கத்தில் வெற்றிலை, கற்பூரம், சிறப்பு விளக்குகள் மற்றும் கொழுத்த நீராட்டி வணங்குவது வழக்கமாகும். கருப்பசாமியின் தோற்றம் மிகவும் வீரமானதாகவும் தன்னலமற்ற கொடுமையை பிரதிபலிக்கும் வகையிலும் இருக்கும். பொதுவாக கையில் வாள், கம்பு, வில்லையும் குதிரை அல்லது காட்டுமிராண்டி தோற்றத்துடன் இருக்கிறார். இத்தகைய தோற்றம் கருப்பசாமியின் பயங்கரமான பக்கம் மற்றும் நீதியின்மையை எதிர்க்கும் மனநிலையை காட்டுகிறது. கருப்பசாமி வழிபாடு முக்கியமாக வீரத்தையும் நியாயத்தையும் அடிப்படையாக கொண்டது. அவரை நேர்மையானவர்கள், தைரியமானவர்கள் மற்றும் உண்மையாய் வாழுபவர்கள் வணங்குவார்கள். பொய்மையும் மோசமான செய்களும் மேற்கொள்ளப்படும் இடங்களில் கருப்பசாமி அதற்கான தண்டனையை வழங்குவார் என நம்பப்படுகிறது. இது அவரை கிராம சமூகத்தின் நீதியுடனான காவல் கடவுளாக காட்டுகிறது. கருப்பசாமி தன்னுடைய பக்தர்களை தீமையிலிருந்து காப்பாற்றுவதற்கும் அவர்களின் நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கும் வல்லவராக கருதப்படுகிறார். அவரிடம் மிகவும் கடுமையான முறையில் வேண்டுதல் வைக்கும் வழக்கம் உண்டு. பல இடங்களில் ஒவ்வொரு கோயிலுக்கும் கருப்பசாமி தனி ஸ்தானிக தெய்வமாக இருக்கிறார். மேலும் அவருக்கு உரிய திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. கருப்பசாமி வழிபாடு கிராமங்களிலும் கிராம சமூகங்களிலும் முக்கிய இடம் பெறுகிறது. கருப்பசாமி கோயில்கள் பெரும்பாலும் வழிப்போக்கர்களையும் விவசாயிகளையும் காக்கும் தெய்வமாக திகழ்கின்றன. கருப்பசாமியின் வணக்கத்தில் சிறப்பு பூஜைகள், கோலம் மற்றும் உயிர்த்திருத்தம் போன்ற வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. கருப்பசாமி கிராமங்களில் உள்ள மக்களின் நன்மைக்காக நீதி, நியாயம் மற்றும் பாதுகாப்பினை உறுதி செய்யும் கடவுளாக பின்பற்றப்படுகிறார். கருப்பசாமி என்பது தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் பொதுவாக வணங்கப்படும் தெய்வமாகும். கருப்பசாமி காவல் கடவுளாக அறியப்படுகிறார். கிராமங்களை பாதுகாக்கும் கடவுள் என்றும் கருதப்படுகிறார். அவரின் வண்ணமும் தோற்றமும் கருமையாக இருப்பதால் அவருக்கு கருப்பசாமி என பெயரிடப்பட்டுள்ளது. கருப்பசாமி வணக்கத்தில் வெற்றிலை, கற்பூரம், சிறப்பு விளக்குகள் மற்றும் கொழுத்த நீராட்டி வணங்குவது வழக்கமாகும். கருப்பசாமியின் தோற்றம் மிகவும் வீரமானதாகவும் தன்னலமற்ற கொடுமையை பிரதிபலிக்கும் வகையிலும் இருக்கும். பொதுவாக கையில் வாள், கம்.